மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Channel Mixer பற்றி பார்க்க போகிறோம். கிளிக் பண்ணிக்கிறீங்க. இந்த Channel மிக்சர்னால என்ன யூஸ்னா high quality grey scale, sepia tone, tinted image வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிறதுக்கு முடியும். ஓகேங்களா? இமேஜில் க்ரியேட்டிவாக கலர் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுக்கிறதுக்காக இந்த கமாண்ட் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ப்ரெசன்ட்னு கொடுத்துருக்கு. அந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி டிஃபால்ட்டாக ஃபோட்டோஷாப்பில் லோட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை வச்சு நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். இமேஜ் வந்து என்ன மோடில் இருக்கோ அந்த மோடுக்கு தகுந்த மாதிரி இங்கே மாறி இருக்கு. இப்போ வந்து ஆர்ஜிபி மோடில் இருக்கு இல்லைங்களா? அதனால் இங்கே வந்து ஆர்ஜிபி தெரியுது. சிஎம்ஒய்கே மோடில் இருந்துச்சுன்னா இங்கே சிஎம்ஒய்கே தெரியும். கேன்சல் பண்ணிக்குவோம். இமேஜில் மோடில் சிஎம்ஒய்கே கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Channel Mixer கொடுத்து பார்த்தீங்கன்னா சேனல் பாருங்கள், சயான், மெஜந்தா, எல்லோ, பிளாக் 4 சேனல் இருக்குது. ஓகேங்களா? இங்கேயும் மாறி இருக்குது. கேன்சல் கொடுத்துட்டு அண்டு கொடுத்துக்குவோம். இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் Channel Mixer. ஓகேங்களா? கான்ட்ராஸ்ட் அப்படிங்கிற வார் என்னென்னா இமேஜோட பிரைட்னஸ் வேல்யூ உங்களுக்கு டிக்ரீஸ் பண்ணும் அல்லது ஹைலைட் பண்ணும். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இமேஜில் ரெட்டு வந்து 124 கொடுத்துக்குவோம். க்ரீனில் வந்து -118, ப்ளூவில் 121. பார்த்தீங்கன்னா இப்போ இமேஜோட கலர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி க்ரியேட்டிவாக கலர் எஃபெக்ட் வந்து நம்ம கொண்டு வந்துக்க முடியும். ஓகேங்களா? ஹை குவாலிட்டி கிரேஸ்கேல் இமேஜை கன்வெர்ட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ இந்த ஆப்ஷன் ரீசெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரீசெட் ஆயிடுச்சு. இது ஒரிஜினல் இமேஜ் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது. மோனோக்ரோம் பட்டனை செலக்ட் பண்ணிங்கன்னா கிரே ஸ்கேல் இமேஜாக உங்களுக்கு கன்வெர்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் இதில் எடிட் பண்ணீங்கன்னா கிரே ஸ்கேல் இமேஜ் வந்து மாறிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அவுட்புட் சேனல் மட்டும்தான் இருக்குது. நான் முதல்ல சொல்லியிருக்கேன் கிரே மோடில் வந்து ஒரே ஒரு சேனல் மட்டும்தான் இருக்குன்னு. அந்த ஒரு சேனல் மட்டும்தான் இங்கே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? இது ரீசெட் பண்ணிக்குவோம். இப்போ நம்ம டிண்டட் இமேஜில் செப்பியா டவுன் பண்ணோம்னா என்ன பண்ணோம்னா மோனோ செலக்ட் பண்ணிக்கிறீங்க, பிளாக் அண்ட் ஒயிட் இமேஜாக கன்வெர்ட் ஆயிரும். திரும்ப அதையே டீசெலக்ட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பிளாக் அண்ட் ஒயிட் ஆனதுக்கப்புறம் நம்ம செப்பியா டோனாவோ டிண்டட் இமேஜோ நம்ம மாற்றிக்க முடியும். இதில் 104, க்ரீனில் 152, ப்ளூவில் -200. ஓகேங்களா? கொடுத்துட்டு இப்போ ப்ரிவியூ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இமேஜ் வந்து கலர்ஃபுல்லாக அங்கங்கே மாறி இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இந்த Channel Mixer command. Okay.